அரக்கோணத்தில் நடைபெற்ற தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்ட நிகழ்ச்சியில் ஐம்பது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் வேலூர் ஊனத்தடுப்பு முகாம் என இயக்குநர் ஆணைக்கிணங்க அரசு பொது மருத்துவமனை தொழுநோயாளிகள் பிரிவு சார்பில் தலைமை மருத்துவ அலுவலர் நிவேதிதா தலைமையில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்ட நிகழ்ச்சி தனியார் அரங்கில் நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்ட தொழுநோயாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு அதில் தேர்வு செய்யப்பட்ட ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு போர்வை, ஊன்றுகோல், காலணிகள், மருந்தகம் போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முகாமில் பிசியோதெரபிஸ்ட் பிரின்ஸ் நோயாளிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.